வணக்கங்க. இன்றைக்கி நர்சரியில் வாங்கிட்டு வந்த இந்த சாமந்தி பூச்செடியை நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி நடவு செய்ய போகிறேன்னு பார்க்கலாங்க. இந்த பூச்செடி வந்து அறுபது ரூபாயின்னு வாங்கினேங்க. ஒரு நாலு இன்ச்சு பாட்டில் தான் இந்த செடியை பதியம் போட்டு வச்சுருந்தாங்க. ஒயிட் கலரும் ஒயிட்டும் பச்சையும் கலந்த மாதிரியும் பிங்கு கலரும் கலந்த மாதிரி இப்படி ஒரு மூணு செடி வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. இந்த பாட்டில் வந்து இது ஒரே செடியை பதியம் போட்டிருக்கிறாங்க. இந்த பாட்டில் வந்து ரெண்டு செடியை ஒரே பாட்டில் பதியம் போட்டிருக்கிறாங்க. இதை இப்போது இது ரெண்டையுமே நம்ம பதியம் போட்டுக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் நடவு செஞ்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மெரூன் கலர் சாமந்தி பூ நிறைய இருக்குதுங்க. இந்த சாமந்தி பூச்செடி இப்போ வந்து இந்த செடியில் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ புரட்டாசி மாதம் பிறந்தாலே சாமந்தி பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருங்க. சூப்பராக நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சாமந்தி பூ செடிக்கு முக்கியமாக ஈரப்பதம் காயாமல் தண்ணி எப்போவுமே ஊற்றிட்டே இருக்கணுங்க. ரெண்டு நேரம் வெயில் காலத்தில் வந்து ரெண்டு நேரமே தண்ணி ஊற்றணும். மழை காலத்தில் ஒரு நேரம் ஊற்றினா போதுங்க. இப்போது இந்த செடியை நம்ம வந்து பதியம் போட்டுக்கலாம். இந்த ஒரு பிளாஸ்டிக்கு டப்பு வந்துங்க நல்லா அகலமான டப்பு தான். அதனால் இந்த மூணு செடியுமே இதே இதில் தான் நான் வந்து பதியம் போட்டுக்க போகிறேங்க. இந்த சாமந்தி பூச்செடியை பொறுத்தளவுக்கு நம்ம எவ்வளோ பெரிய பாட்டில் வேணாலும் பதியம் போடலாங்க. சின்னதாக பதியம் போட்டாலும் சரி, பெரிய பாட்டில் பதியம் போட்டாலும் சரி, இது நல்லா அகலமாக படர்ந்து வந்துக்குங்க. இந்த மண் கலவையில் நான் வந்து காய்கறி கழிவு உரம் ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கும் போட்டு கலந்துருக்கிறேங்க. இது ஏற்கனவே கீரை செடி வச்சுருந்த மண் கலவை தான். அதனால் புண்ணாக்கும் காய்கறி கழிவு உரம் மட்டும் நான் கலந்துருக்கிறேங்க. இந்த அளவுக்கு நம்ம இந்த பாட்டில் இருக்கிற மண் உள்ளே போகிற அளவுக்கு குழி எடுத்து இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. உடைக்கவெல்லாம் வேண்டியதில்லை. அது அப்படியே வேர்கள் பிடிச்சி நல்லா படர்ந்து வந்துருங்க. சாமந்தி பூச்செடிக்கு நம்ம உரம்னு பார்த்தோம்னா காய்கறி கழிவு உரம் கொடுக்கலாம், மீன் அமிலம் கொடுக்கலாம், வாழைப்பழத்தோல் கரைசல் மெயினாக கொடுக்கலாங்க. வாழைப்பழத்தோல் எப்போ கிடைச்சாலும் அதை வந்து நம்ம மிக்சியில் அடித்து தண்ணியில் கலந்தும் கொடுக்கலாம். இல்லை நம்ம காய வச்சு பொடி பண்ணியும் கொடுக்கலாங்க. ஈரப்பதம் காயாமல் எப்போவுமே நம்ம பார்த்துக்கணுங்க. இப்போது இந்த ரெண்டு செடியையும் நான் வந்து தனித்தனியாக பிரித்து தாங்க நட போகிறேன். அப்படியே ஒன்றா கூட நடலாம். ஏன்னா நான் தனித்தனியாக பிரித்து நடுறேங்க. ஏன்னா தனித்தனியாக பூக்கும்போது அப்போ பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. அதனால் இந்த ரெண்டு செடியும் பிரித்து நான் தனித்தனியாக நட்டுக்க போகிறேன். சாமந்தி பூச்செடி வளர்க்குறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு டைம் வாங்கி நாம் நடவு செஞ்சிட்டா போதும். அதிலிருந்து நாம் எத்தனை செடிகளை வேணாலும் உற்பத்தி பண்ணிக்கலாங்க. நம்ம க சும்மா சின்னதாக கட்டிங்ஸை கட் பண்ணி வச்சாலே இது தளர்த்து வந்துடுங்க. இப்போது நாம் இந்த செடியை நடவு செஞ்சுட்டு இது உயிர் பிடிச்சி தெளிர்த்து வந்ததுக்கப்புறமா இந்த பூவை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அது சைடில் கிளைகள் விட்டு நல்லா படர்ந்து வருங்க. அப்படியே விட்டுட்டோம்னா அந்த பூச்செடி தளிர்த்தே வராதுங்க.
நம்ம மாடி தோட்டத்தில் எத்தனை காய்கறி செடிகள் இருந்தாலும் பூச்செடிகள் நிறையா இருந்தால் தாங்க மாடி தோட்டத்தை பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்கள் அடுத்தது எப்படி தளிர்த்து வருதுங்கிறத வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.